ஒரு படம் கூட இது முரளி மோகனம் என்னது என்னது உன் வாயால் சொல்கிறது நான் என் வாயால் சொல்ல வரேன். பத்திரிக்கை கேட்டேன் சுந்தரம் டிராவல்ஸா அதுமாரி ஒரு பஸ்ஸை கிளம்பிட்டானோ அப்பெல்லாம் எல்லாம் கிளம்பிட்டான், பஸ்ஸை கிளம்பிட்டான், எல்லாம் நடக்க விட்றான். எல்லாம் 8 மாதம் நாங்கள் நம்ம ஓட்டு நம்ம உரிமை கட்சி உறுப்பினர் சேர்க்க ஆரம்பித்தோன்னா நம்ம ஆள்லாம் போய் கூட நம்ம சாதனையை சொல்லிட்டு சொல்லணும்னா அவன் இப்போ டிராவல்ஸ் கிளம்பிட்டான். இப்போ வரை இப்போ ஒரு இன்னொரு கம்பெனிகள் கிளம்பிட்டு போய் இப்போ 100 நாள் பயணம் வேறு நடக்குது. இப்போ என்னத்துக்கு தெரியல, என்ன உரிமையாக கேட்க போகிறாங்கன்னு தெரியல. 100 நாள் பயணம், 100 நாள் பயணம் என்ன உரிமை, என்ன உரிமை கேட்க போகிறாங்கன்னு தெரியல. அதுவும் தெரியல. தலைக்கு தான் தெரியும், ஜிகேஎம் தான் தெரியும் என்ன உரிமைக்காக அவர் போராடுறார். 100 ஆண்டு சாதனை என்னத்தை கிழிச்சிங்க, என்னத்தை செஞ்சீங்க? எவன் செஞ்சாலும் நான் செஞ்சேன் நான் செஞ்சேங்கிறது. இவங்க இப்போ இடஒதுக்கீடு போராட்டத்தோட சரி இவங்கெல்லாம். ஆனால் இந்த தினம் இப்போ சட்டத்தை இயற்றுவது திராவிட முன்னேற்ற கழகம், சட்டத்தை இயற்றுவது போராட்ட கழகம். இவங்க நிழல் பட்ஜெட்டு போட்டாங்க, நாங்கள் ஒரிஜினல் பட்ஜெட்டை போட்டு இப்போ 5 ஆண்டு பட்ஜெட்டுக்கு விவசாயத்துக்கு போட்டோம். அவங்க இப்போ வந்து இப்போ இடஒதுக்கீடு கேட்டாங்க, போராடினாங்க. நாங்களாம் பஸ்ஸை அந்த பஸ்ஸை மறைச்சி எங்கெல்லாம் விட்டு வளனூரில் தங்கி 2 நாள் தங்கியிருந்தோம். மரத்தை வெட்டி போட்டாங்க, உரிமை கேட்டு கேட்டாங்க. ஆனால் யாரும் எம்ஜிஆர் அப்புறம் எடப்பாடி எம்ஜிஆர் ஆட்சியில் ஒன்றும் சிந்திக்க கூட இல்லை. எம்ஜிஆர் ஆட்சியில் அப்புறம் துப்பாக்கி சூடு நடந்து 21 பேர் செத்தாங்க அந்த போராட்டத்தில். ஆனால் அப்புறம் கலைஞர் வந்தால் கூப்பிட்டு கொடுத்து 89 ஆட்சி வந்த பிறகு அப்போ யாரும் கேட்கல, கலைஞர் தான் கூப்பிட்டு டாக்டர் ஐயா கூப்பிட்டு வீரபாண்டியார் மூலமாக டாக்டர் ஐயா ஜிகேஎம்லாம் போய் அந்த கலைஞருக்கு கலைஞர் யோசனை கேட்டார். எவ்வளோ பீப்புளும் கொடுத்து 20% இடஒதுக்கீடு கொடுத்து இந்த இதில் எங்கள் வீட்டே இப்போ டாக்டர். ஆக இது வந்து சாதனை சாதனை. இப்போ நாங்கள்லாம் உரிமையை கேட்டு நாங்கள் என்ன போராட்டம் பண்ணோம், உரிமைக்காக மக்களுக்கு உரிமை பண்ணோம். இப்போ என்னமோ தெரியல, சின்ன ஐயா வந்து மக்களை உரிமையை கேட்க போகிறாரு, அவங்க அப்பாட்ட கேட்குறாரு, யார்கிட்ட கேட்க போகிறாருன்னு தெரியல. இப்போ பேசுகிறாரு. இப்போ யார் ஏடிஎம்கே பி டீம் இப்போ பி டீம் இப்போ வந்து இப்போ அவங்க ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு அவங்க ஒரு டிவி, அது ஒரு டிவியை போட்டுட்டு அதுக்கு ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க டிவியில். அது சொன்னது இப்படி சொன்னார். நடக்கிற உனக்கு என்னத்த, உங்களுக்கு என்னத்த, உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கணும். மக்கள் அங்கீகாரம் கொடுக்கணும். நாங்கள் வந்தோம், எடப்பாடி கொடுத்தாரா? கொடுத்துட்டு சொல்லு. நீ நாங்கள் கொடுத்தா 2000 கொடுத்தா நீ கொடுக்கல, 1000 ரூபா தான் கொடுக்குறேன்னு சொல்லு. உன்னால் கொடுக்கல, யார் கொடுத்தா, என்ன கொடுத்தா? இப்போ வந்து இப்போ ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலைன்னு இப்போ வேனில் பஸ் அந்த சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு அப்படியே ஒரு பேஜ் கொடுத்தான், ஒரு மைக்கை போட்டுக்கிட்டு பார்த்தா ஒரு காமெடி பீஸாக இருக்குது. ஒரு காமெடி பீஸ் பார்த்தா உருவத்துக்கு அது பார்த்தா என்னமோ ஒரு மைக் செட்டு மாற்றிக்கிட்டான். அது ஒரு காமெடி பீஸாக இருக்குது. இதில் வந்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
உடனே இப்போ கட்சி ஆரம்பிக்கல, கட்சி ஆரம்பிக்கிறப்ப நான் முதலமைச்சர், நீங்களாம் முட்டாளா? நம்பலாம் மக்கள் முட்டாளா? முதலமைச்சர் படத்தில் தான் முதலமைச்சர் ஒரு நாள் முதல்வன் படம்லாம் உண்டு இல்லை. ஒரு பட்ஜி ஓடிப்பா அவங்க ஒரு படம் சொல்ல ஒரு நாள் முதல்வர், அது ஜென்மத்திலும் நடக்காது. அது பேர் அர்ஜுன். முதல்வர் போய் டேப்புக்கு எல்லாம் எடுத்து போய் ஒரு ஊராக போய் லெட்டர் ஆர்டர் போடுறாங்க, உடனே போடுறாங்க, சஸ்பெண்ட் ஆர்டர், டிஸ்மிஸ் ஆர்டர், SP collector எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இது நடைமுறை கிடையாது, படம், இது சினிமா நாடகம். ஒரே தெருல கூட்டம் பார்த்தா ஒரே தெருல அதே போல் எல்லாம் ப்ரோ ப்ரோனா என்ன ப்ரோ ப்ரோ டாட்டா போயிட்டே இருக்க வேண்டியதான். போராட்டம் பண்ண தகுதி இருக்குது. நாங்கள் மக்களுக்காக போராட்டம் பண்ணி ஆட்சி தேர்தல் நின்று ஆட்சி பிடிச்சி ஆட்சி ஆகணும்னா அது வரும்போதே முதலமைச்சருடைய காலங்கள்.